ஸோ இப்படி நடந்துட்டு இருக்கும்போது நம்ம அண்ணாமலை சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள்லாம் வந்து அ இறங்குறாங்க. ஸோ இதுல தான் வந்து மறுபடியும் இந்த அன்பழகன், அ அந்த நெடுஞ்செழியன், கருணாநிதிலாம் பயங்கரமா போராட்டத்துல இருந்தாங்க.
ம். ம்.
இந்த கருப்பு பேட்ச்லாம் அணிஞ்சு பயங்கரமா இது பண்ணுவாங்க.
ம்.
அப்பதான் வந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்களும் இறங்குறாங்க. ஒண்ணுமே பண்ணல. அமைதியான ஒரு போராட்டம்.
ம்.
கருப்பு கொடி ஏந்தி கொண்டு, கருப்பு பேட்ஜ் அணிஞ்சுட்டு அப்படி மாரி நடக்கிறாங்க.
ம்.
அந்த ஒரு இதுல வந்து போலீஸ்க்கும், அந்த மாணவர்களுக்கும் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுது.
ம்.
அப்போ வந்து அங்க அ ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒருத்தர வந்து போலீஸ் வந்து துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அதுல ராஜேந்திரன் வந்து துப்பாக்கி சூடுனால வந்து இறந்து போறாரு.
ஓ!
இது இது மாரி ஒரு இன்சிடென்ட் ரீசென்ட்டாவும் பார்த்திருப்பீங்க தூத்துக்குடியில.
ஆமாமா. தோத்து
சோ இது இது வந்து பயங்கர ட்ரிகர் ஆயிருச்சு மாணவர்களுக்கு. அது எப்படி எங்க ஆள ஒருத்தன் நீங்க கொல்லலாம்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவங்க இன்னும் கொஞ்சம் ட்ரிகர் ஆயிட்டாங்க.
ம். ம்.
தமிழ் மொழி ஒரு பக்கம் இருந்தாலுமே, எப்படி நீங்க கை வைக்கலாம்?
ஒரு வாரானை.
மாணவர்கள இது பண்ணோனே, அது இன்னொரு மாரி ஒரு பிரச்சனைய
குண்டு சுடுறது த ஓகே. இது ஓகே ரொம்ப முக்கியமா.
சோ அதுக்கப்புறம் வந்து அப்ப ஒரு பஸ்ஸ அதுக்கப்புறம் கொளுத்துறாங்க. அந்த மாரி பல வன்முறைகள் வந்து அதான் சொல்றேன்.
ம்.
இந்த ஃபோர்த் வந்து எல்லை மீறி வந்து பயங்கரமா இது பண்றது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் சொன்ன சிஎம் யாவர் ஞாபகம் இருக்கா?
ம்.
கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல ராஜா அப்போ எதிர்த்த ராஜாஜி, ஐ மீன் அப்ப வந்து இது பண்ண ராஜாஜி இந்த போராட்டத்துல மாணவர்களுக்கு எல்லாருக்கும் சப்போர்ட்டா இருக்காரு.
ம். ஆ ராஜாஜி அவர்கள். ம்.
ஹிந்தி திணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டா இருக்கிறாரு.
ஓ! ஆ.
எப்படி ந- காலங்கள் மாறி போகுது அது மாரி. அது மாரி இந்த போராட்டத்துல வந்து பெரியார் பங்கேற்கவே இல்ல. இதெல்லாம் இந்த மாரி பல வந்து ஒரு கான்ட்ரோவர்சிஸ் எதுவும் இருக்கதான் செய்யுது. பட் எனிவே இந்த நான் சொன்னேன் இல்லையா? அது சிதம்பரம் அரசியல்.
அரசியல்.
சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் இப்போ ஒரு படம் வந்துட்டு இருக்கு.
<laughs> ம்.
பராசக்தி ஞாபகம் இருக்கா?
ஆமாமா பார்த்தேனே ட்ரெய்லர்.
அது இத பேஸ் பண்ணுமே ஒரு மூவி தான்.
ஓ!